அன்னை அணைத்திட்ட போதும் தந்தை இருந்திட்ட போதும் நெஞ்சம் மறந்திடுமா நபியே, நெஞ்சம் மறந்திடுமா? அன்னை அணைத்திட்ட போதும் தந்தை இருந்திட்ட போதும் நெஞ்சம் மறந்திடுமா நபியே, நெஞ்சம் மறந்திடுமா? நீல கடலிலே நீந்தும் மலையைப் போலவே, அலையைப் போலவே எங்கள் நெஞ்சும் நீந்தி ஆடும் நபியை காணவே, நபியை காணவே. நீந்தி ஆடும் காதல் கடலில் மூழ்க வேண்டுமே, முத்து ஜோலிக்கும் முஹம்மதை நான் காண வேண்டுமே. நீந்தி ஆடும் காதல் கடலில் மூழ்க வேண்டுமே, முத்து ஜோலிக்கும் முஹம்மதை நான் காண வேண்டுமே. காதல் அலைகளில் நீந்தி, காதல் அலைகளில் நீந்தி கரையில் நாமும் சேர, காதல் அலைகளில் நீந்தி கடலில் நாமும் சேர, என்ன மறந்திடுமா நபியே, நெஞ்சம் பிரிந்திடுமா? அன்னை அணைத்திட்ட போதும் தந்தை இருந்திட்ட போதும் நெஞ்சம் மறந்திடுமா நபியே, நெஞ்சம் மறந்திடுமா? கருகி வாடிடும் ரோஜா மலரை போலவே, மலரை போலவே நினைவு என்று ஒன்றிருந்தால் நீங்கள் தானன்பே, நீங்கள் தானன்பே. கருகி வாடிடும் ரோஜா மலரை போலவே, மலரை போலவே நினைவு என்று ஒன்றிருந்தால் நீங்கள் தானன்பே, நீங்கள் தானன்பே. உங்கள் காதல் போதை தலைக்கு ஏற வேண்டுமே, பித்தன் என்று உலகம் என்னை போற்ற வேண்டுமே. உங்கள் காதல் போதை தலைக்கு ஏற வேண்டுமே, பித்தன் என்று உலகம் என்னை போற்ற வேண்டுமே.
அந்த நினைவினில் நானும், அந்த நினைவினில் நானும் எந்த உயிர் விட வேண்டும். அந்த நினைவினில் நானும் எந்த உயிர் விட வேண்டும். அந்த நொடி நேரம் அன்பரே தாங்கள் வர வேண்டும், தங்கள் பாதம் நாங்கள் தொட வேண்டும். அன்னை அணைத்திட்ட போதும் தந்தை இருந்திட்ட போதும் நெஞ்சம் மறந்திடுமா, உம்மை விட்டு மனம் பிரிந்திடுமா? வானில் தவழும் நிலவும் எங்கள் காதல் வெண்ணிலா, காதல் வெண்ணிலா. கையில் சேருமா எங்கள் ஏக்கம் கண்ணிலா, ஏக்கம் கண்ணிலா. காதலிலே கரைந்து ஓடும் எங்கள் உள்ளத்தை எடுத்து சொல்ல தென்றல் அங்கு தூது செல்லுமே. காதலிலே கரைந்து ஓடும் எங்கள் உள்ளத்தை எடுத்து சொல்ல தென்றல் அங்கு தூது செல்லுமே. எங்கு திரும்பிய போதும், எங்கு திரும்பிய போதும் எங்கள் நபி முகம்தானே. எங்கு திரும்பிய போதும் எங்கள் நபி முகம்தானே. சொல்ல முடிந்திடுமா எங்கள் காதல் சொல்லில் அடங்கிடுமா? அன்னை அணைத்திட்ட போதும் தந்தை இருந்திட்ட போதும் நெஞ்சம் மறந்திடுமா நபியே, நெஞ்சம் மறந்திடுமா?